ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பன்னிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஐந்து. ஸ்கன்னே ரேதசி சோ அபஸ்யத் ஆத்மானம் தேவ மாயையா ஜடீகிருதம் நிருபஸ்ரேஷ்ட சன்யவர்த்தத கஸ்மலாத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஸ்கன்னே முழுமையாக பாய்ச்சியதும், ரேத்தசி விந்துவை, ச சிவபெருமான், அபஸ்யத் கண்டார், ஆர்மானம் அவரே, தேவமாயையா பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் மாயையால், ஜடீகிருதம் ஒரு தான் வஞ்சிக்கப்பட்டதை, நிருபசிரேஷ்ட அரசரில் சிறந்தவரே, பரீட்சித் மகாராஜாவே, சன்யவர்த்தத தம்மை மேலும் கட்டுப்படுத்தி கொண்டார், கஷ்மலதாத் மாயையிலிருந்து. டிரான்ஸ்லேஷன். அரசர்களில் சிறந்த பரீட்சித் மகாராஜனே, சிவபெருமான் விந்துவை முழுமையாக பாய்ச்சிய பின் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் உண்டாக்கப்பட்ட மாயையினால் எப்படி அவரே வஞ்சிக்கப்பட்டார் என்பதை அவரால் காண முடிந்தது. இவ்வாறாக மேலும் தொடரக்கூடிய மாயையிலிருந்து சிவபெருமான் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு முறை ஒரு பெண்ணை கண்டு காம இச்சைகளில் ஒருவர் சலனம் அடைந்தால் அந்த இச்சைகள் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே போகும். ஆனால் அந்த பெண்ணுடன் உடலுறவில் ஈடுபட்டு விந்து பாய்ச்சப்பட்டதும் காம இச்சைகள் ஒருவனுக்கு குறைந்து விடுகின்றன. இதே அடிப்படை கொள்கை இங்கே நடந்தது. அழகிய பெண்ணான மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் வசியம் செய்யப்பட்டார். ஆனால் அவரது விந்து முற்றிலும் பாய்ச்சப்பட்டதும் சுய உணர்வுக்கு வந்த அவர் வனத்திலுள்ள பெண்ணை கண்டவுடனேயே அவளால் எப்படி அவர் வஞ்சிக்கப்பட்டார் என்பதை உணர்ந்தார். பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிப்பதன் மூலமாக தனது விந்துவை பாதுகாக்கும் முறையில் ஒருவர் பயிற்சியளிக்கப்படுவாரானால் இயல்பாகவே ஒரு பெண்ணின் அழகால் அவர் கவரப்படுவது இல்லை. ஒருவர் தொடர்ந்து ஒரு பிரம்மச்சாரியாகவே இருப்பாரானால் அவரால் ஜட வாழ்க்கையின் பெருமளவு தொல்லைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
ஜட வாழ்வு என்பது உடலுறவு சுகத்தை அனுபவிப்பதை குறிப்பதாகும். என் மைதுனாதி என் மைதுனாதி கிரகமேதி சுகம் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஒருவருக்கு உடலுறவை பற்றி கற்பித்து தனது விந்துவை காப்பாற்றிக் கொள்ள அவருக்கு பயிற்சி அளிக்கப்படுமானால் அவர் ஜட வாழ்வின் அபாயத்திலிருந்து துன்பத்திலிருந்து காப்பாற்றப்பட்டவர் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பன்னிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.